எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா கெண்டை மீன் பிடிக்கிறதுக்காக கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்திருக்கிறோம். நம்ம நண்பர் லலித்குமார் தான் நம்மளை இன்றைக்கி வர வச்சிருக்கிறாரு. குமார் இவர் தான் நம்ம நண்பர்.
ஹாய் ஹாய்ண்ணா.
அவரோட தம்பி வந்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட 30-35 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்திருக்கிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மாவுலாம் ரெடி பண்ணிட்டோம். அதேமாதிரி ரோஸ் வாட்டர் ரெடி பண்ணியாச்சு. மாவில் கலக்கிறதுக்கு ரோஸ் வாட்டர் ரெடி பண்ணியாச்சு. செட்டிங் போட போகிறோம். பாப்பா பால் வந்து எல்லோ கலர் ரெட் கலர் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட இன்றைக்கி ஒரு 2 ஸ்பைடரு, ஒரு 3 பாப்பாப் செட்டு, 5 செட்டு எடுத்துகிட்டு வந்துக்கிறோம். எதில் மீன் அடிக்குதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி மீன் அடிச்சதுன்னா நம்மளுக்கு லக்கு தான். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆன் பண்ணிட்டேண்ணா.
நம்ம ரோஸ் வாட்டர் தெளிச்சுட்டு மாவு ரெடி பண்ணிட்டோம். மாவு ஏற்றும் போது அப்படியே கையில் அங்கங்கே ஏறுது முள். இந்த முள் தான், இதுதான் இந்த முள் தான் இப்போ புதுசாக யூஸ் பண்ணுறோம். நான் வந்து 2 பாப்பாப்பும் 2 தர்மாகோல் பால் போடுற மாதிரி கட்டிட்டு வந்திருக்கிறேன் இன்றைக்கி. இது செட்டிங் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம்.
ஓகேண்ணா.
காட்ட பால் செட்டை காட்டி ஓகேவா?
ஆ ஆ காட்டிண்ணா. ஆ ஓகே.
பண்ணா இல்லை மாட்டிக்குமா?
மாட்டாது மாட்டாது மாட்டாது. அதை தூக்கிக்கலாண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, தூக்கிக்கலாம் விடுங்க, அப்படியே விடுங்க, தூக்கிக்கலாம் விடுங்க. நீங்கள் அப்படியே மீன் அப்படியே விட்டுருங்க. ஒன்றும் இல்லை, பயப்படாதீங்க, நான் இறங்கி கூட எடுக்கிறேன். நீங்கள் ஏன் இது பண்ணுறீங்க? எங்கேயும் மாட்டாது.
போதும், அவ்வளோதான், ஆஃப் பண்ணிக்க. ஜோடியாக புருஷன் பொண்டாட்டி மாதிரி மாட்டு வந்துக்குது ரெண்டும். பாருங்கள், 2 ஜிலேபி, நல்லா பட்டை ஜிலேபி. திருப்ப அப்படியே அப்படி உருட்டு, அப்படி உருட்டு. ஏய் மீன் அடிக்குது. ஓகே ஓகே ஓகே. ரெண்டுமே ஸ்பாஞ்சு பாலில் தான் மாட்டிக்குதா?
ம் ஆமாண்ணா.
ஓகே கொடு.
இந்தா.
மிஸ் ஆயிடுச்சு. இதுதான் இன்னொரு மீன். ஜிலேபி நல்லா பெருசு பெருசாக கலக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கறி மீன் இருக்குது இங்கே. கறி மீன் கிடைக்குது. ஒரே ஒரு கறி மீன் கிடச்சிது. இதை தூக்கி போட்டோம் பாருங்க தண்ணியில். அது ஓடல, அப்படியே கிடக்குது. நண்பர்களே, மீன் அடிச்சு ஆன் பண்ணிட்டியா வீடியோவா?
ஆன் பண்ணிட்டேன்.
மீன் அடிச்சிருச்சு. ஏற்கனவே ஒரு மீனை விட்டுட்டோம். இந்த மாதிரி தான் தண்ணியில் இறங்கி அங்கே போய் மாட்டிக்கிச்சு. இன்னொரு மீன் அடிச்சிருக்குது. என்ன மீன் அடிச்சிருக்குதுன்னு தெரியல. நம்ம குமார் பிரதர் இறங்கிட்டாரு. மீனை ஏத்துறோம், லைக் பண்ணிடுங்க. மீனை ஏத்துறதுக்குள்ளே எவ்வளோ பில்டாப்பா பார்த்துட்டியா? உள்ளே போய் சொருவிக்கும் அது. இப்படி தம்பா மீனை போய் சொருவிக்குச்சு மீனை.
பாத்துட்டு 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 அப்படியே
என்ன மீன்? ரோகா?
Cutie baby.
ஆ
அப்படியே இருங்க, அப்படியே எத்தனை
அடிக்க சொல்கிறோம்.
ரோகுண்ணா ரோகுண்ணா.
ரோகா மெதுவா எடு, ஓடும். ஏய் எங்க பாரியா, இது சுத்துதா?
ஏய் எல்லாம் வலிச்சுன்னு போகுது.
ஏய் ஏய் இதுல மீன் அடிச்சிச்சு.
ஆ என்ன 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 ஒரு
ஏய் மீன் அடிச்சிச்சு, மீன் அடிச்சிச்சு. லலிதா மீன் அடிச்சிச்சு.
ஆ என்ன
இதுலயா பெரிய மீன் இதுல எடுத்துட்டியா?
பெரிய மீன், பெரிய மீன் வலிச்சுன்னு போகுது. மூணு வலிச்சுன்னு,
ஐயோ ஏய்
என்ன என்ன
இது வேறு வலிச்சுன்னு போகுது.
ஆ
மீன் பிடிக்கணும் வேணாம்.
ஸ்ட்ரைட்டாக வலிச்சுன்னு போகுது, ஸ்ட்ரைட்டாக வலிச்சுன்னு போகுது.
புடிச்சியா? ஏய் இதுல ஒரு மீன் அடிச்சிச்சுப்பா.
இதுவும் அந்த ஓரக்காய் அப்படி ஸ்ட்ரைட்டாக போகுது.
ஏய் நான் வலிக்கிறதா?
பெருசு பெருசு. நீங்கள் வலிங்கண்ணா, வலிங்கண்ணா.
ஆ லலிதா அதை பார்த்துக்க, இதுல மீன் அடிச்சிச்சு.
ஆ
ஏய் நல்லா எடு, நல்லா எடு. பேக்ல பேக்ல போ, பேக்ல போ. ஐயோ இது அங்கதான் வருது.
என்ன இருந்தா
ஸ்பீடாக வலிச்சிங்கண்ணா.
ஆ
இரு இரு.
பார்த்து எடு, நான் நரம்பு விட்டுட்டாத.
பெருசு பெருசு.
பின்னாடி போ, பின்னாடி போ. செல்லு பத்திரம், தண்ணியில கிண்ணில விட்டுற போறேன். ஐயோ நரம்பெல்லாம் சுத்தி வச்சுக்கிறேன், இதுல வந்து ஏறிடுச்சே. ஏய் ஸ்பைடரு,
ஏய்
நம்ம கையில கட்டுற ஸ்பைடரு.
தங்கசுண்ணா, தங்கசு.
ஐயோ விட்டம்பா, மேல தூக்கி போட்டாங்கட்டி வீந்துச்சுப்பா கீழே.
என்னண்ணா ஏண்ணா
சரி பரவாயில்ல விட, வீடியோ மாட்டிச்சுல. பாருங்க கொஞ்சம் அர்ஜென்ட் பட்டா மீனை விட்டுட்டோங்க.
பெருசு தான்.
மீனை பிடிச்சியா?
என்ன என்ன செவுல போய்
ஒன்னையாவது புடியா.
புசு புசுன்னு வலிச்சுன்னு போயிடுச்சு உடனே.
அதுதான் தப்பு பண்ணாதீங்க நண்பர்களே. நான் வந்து கொஞ்சம் தப்பு பண்ணிட்டேன், டக்குன்னு பிடிச்சி தூக்கிட்டேன். மீன் மிஸ் ஆயிடுச்சு, கீழே வந்துருச்சு. ஒரே டைம்ல ரெண்டு மீன் அடிச்சு ஒரு மீன் விட்டோம்.
அவனை இறங்கி வர சொன்னாங்களா?
ஒரே நிமிஷம், இதோ நானே போய் வரேன். ஒரே நிமிஷம். பிடிச்சியா?
பெருசா ரொம்ப
பெருசா? சரியான அடியா.
வலிச்சு வலிச்சுன்னு போயின்னு இருந்துச்சு.
நான் தான் அர்ஜென்ட் பட்டேன், தூக்கிட்டேன் அப்படியே பிடிச்சி மேலே.
ஏண்ணா நான் இதை பிடிச்சிட்டு நான் இது லாக் ஆகிடுச்சு பிடிச்சிட்டாங்க.
அந்த வாயில் பிடிச்சிட்டியா கையில? அப்படியே இரு, அப்படியே இரு. ஒரு நிமிஷம் இது வரோம். எல்லாம் இப்போ இது எல்லாமே சேர்த்து சுற்றிக்கும்.
அது அவனை வீடியோ ஆன் பண்ண
வீடியோ ஆளில் தான் இருக்கு. ஒரே ஒரு நிமிஷம் அப்படியே பிடிச்சிட்டு.
ஒரு 2 கிலோ இருக்கணும். சரிண்ணா சரிண்ணா.
2 கிலோவா? ஏய் அப்படியே அப்படியே வரேன்.
அதான் சொன்னேன்ல நான் அடிக்கணும். நான்
இது உடனே வலிச்சுன்னு போயிடுச்சு. இந்த துணி அச்சு வலிச்சுன்னு போயின்னு இருந்துச்சு.
இது என்ன அடி அடிச்சது பாத்தியா? ஒரே டைம்ல ரெண்டு செட்டு.
பிடிக்க சொல்கிறது தானேண்ணா, அவனை பிடிக்க சொல்கிறது தானே.
ஆ
புச்சம் அப்படியே வலிச்சுன்னு போயிடுது. அதை அண்ணா புடிச்சிட்டாரு.
செல்லு வச்சுக்கிறாப்ல வீடியோ. சரி நான் தூக்கிட்டேன் மேல. மீன் நல்லா அழகா லாக்கு மேல தூக்கிட்டேன் பிடிச்சி.
இங்கே இங்கே என்னத்தம்மா ஆயிடுச்சா?
ஏய் குட்டியா?
போச்சா?
ம்
ஆ
வச்சிச்சு.
அவ்வளோதான்.
நான் எப்படின்னா விட்டுறலாம் மாட்டேன் வேணாம்.
இல்லை இப்போ என்ன பண்ணலாம்ப்பா?
நான் தங்குசுக்குதுண்ணா, தாண்டி போனது வந்து ரெண்டு.
இருண்ணா இருண்ணா,
அங்கே
அவுத்துட்டேன். அப்படியே செவுல செவுல கீசிங்க
மீனா இப்படி, ஏய் முள்ளுலேருந்து எடுத்துட்டியா?
எடுத்துட்டேன்.
இப்படி இப்படி
சரிண்ணா புடிச்சிட்டேன் நான், ஒன்றும் இல்லை.
சரி இப்படி அப்படியே டைட்டாக வந்துரு. சரி வந்துடு, அப்புறமா எடுத்துக்கலாம் பால் செட்டை.
நான் பால் செட்டிங் மாட்டிங்குது. வாடா வாடா அதிகம் நான் இறங்கி. சரி இதை மீனை காட்டுறேங்க.
மீனை நீ மீனை வெளியே எடுத்துட்டு வந்துரு, இப்படி வந்துரு. அதை நீ கையில் மாத்தினாக்கா வச்சுக்க மிஸ் ஆகிடும். பார்த்து வா பார்த்து வா. ஏய் மீன் இப்போதான் மேட்ச்லுக்கே வந்துருக்குது.
அதுதான் நான் சொன்னேன். இது கொஞ்சம் வலிச்சு விடணா, இதை க்ளீன் பண்ண என் காலில் மாட்டு.
ஆ வா.
சே நல்ல ஒரு ரிசல்ட்டுண்ணா.
சரி நல்லா நான் வேற ஒரு மீனை வேற விட்டேன் பாரு.
அதை பிடிச்சிருந்தனா வேற மாதிரி இருந்துருக்கண்ணா. நீங்கள் இந்த இடத்துல தூக்கியே இருக்கக்கூடாதுண்ணா. இந்த டவுன் அது இரு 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 என்ன சைடில் காலில் மாட்டு.
அதுதான் தப்புன்ட்டா. ஆ இது நீ இப்படி தான் வரணும், நேராக வரணும். அப்படியே வா. நான் தான் தப்பு பண்ணிட்டேன்.
செவுளு கீஞ்சிச்சுண்ணா, வச்சு அழுத்தி பிடிச்சிட்டேன்.
ஆ பரவாயில்ல சரி. அதுக்கு இன்னைக்கு ஆயுசு கட்டி அதுக்கு கைக்கு வந்து ஓடி போச்சு.
ஒரு கிலோ இருக்குமா?
இப்போ பார்த்து
இப்போ நீங்கள் அதை மட்டும் பிடிச்சிருந்தீங்கன்னா வச்சுங்களேன் வேற மாரி இருந்திருக்கண்ணா.
இது ஒரு கிலோ இருக்கும்.
சரி பரவாயில்ல விட, வீடியோ தேடிடுச்சு.
ரத்தமாக வந்துச்சுண்ணா.
பரவாயில்ல பரவாயில்ல வா. அடா நான் பிடிக்கிறேன் வலிச்சிட்டு ஓடுது அது பட்லையா அடுத்து போடும்போது இதெல்லாம் எடுத்துடலாம்.
ம் அதை போய் எடுக்கிறேன்.
என்ன கொஞ்ச நேரம் போடலாமா?
ம் சிக்க சிக்க எடுத்துனோடா இவனை.
ஓ நல்ல வேலை நம்ம எடுக்கும் பார்த்தா மேலே போயிடு, அப்படியே அப்படியே மேலே போய் வீடியோ காட்டு, அப்படியே காட்டு.
சிக்கன் அங்கே இருக்குதுண்ணா. மேலே வந்துரு, தங்குசுக்குது கீழே.
பாப்பாப் செட்டு லைக் பண்ணுங்க.
பாருங்க நண்பரே, பாருங்க நண்பரே, அப்படியே பாருங்க நண்பரே.
பாப்பாப் செட்டில் மாட்டிக்கிச்சு. ஒரு மீனை விட்டோம், ஒரு மீனை ஏற்றிட்டோம் ஒரே டைம்ல. ஆ அப்படி காட்டு. செட்டு வெற்றி வெற்றி மகத்தான வெற்றி. லைக் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க.
வா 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 வேணாம் அண்ணா, இது வேணாம், நான் வலிக்கிறேன் வேணாம்.
ஆ சிக்கன் போய் எடுத்துட்டு வரட்டா?
இது வேணாம், இது மேலே எடுத்துமா போட்டுறேன்.
பேக்கில் இருக்கு,
ஆ சிக்கன் மேலே எடுத்துமா போட்டுறேன்.
கட் பண்ணிட்டா.
போட்டுரு, அங்கேயே போட்டுரு. ஆ கட் பண்ணி. ஐயோ பாஸ் பண்ணி வச்சுட்டு அப்படியே இது பண்ணிட்டேன். அவ்வளோதான் நண்பர்களே, இன்றைக்கி நம்மளுக்கு கிடைச்ச மீன் இவ்வளோ தான். வாங்க அப்படியே மேலே வா. கிடைச்ச மீனை எல்லாத்தையுமே நாங்கள் விட்டுட்டோம். ஆமாம் ஆமாம், சருவலாக இருக்குதே, ரொம்ப சருவலாக இருக்குது.
ஜிலேபி கூட வாங்கி வைக்கல எனக்கு.
அப்படியே போடு, போட்டு கையில் தூக்கு மீனை.
ஏன்னா 1.5 கிலோ இருக்கும்.
ம் கொட்டு கொட்டு, கட்லா மட்டும் கொட்டு.
இந்த வாரம் கொட்டுமா ஜம்ப் ஆகிட்டு போகுது.
ம்
ஆ இல்லை இல்லை செத்துடுச்சுண்ணா அது. ம்.
சோலி முடிஞ்சிச்சு அவருக்கு. அப்படியே தூக்கி பிடி, இப்படி பிடி, இப்படி பிடி, காலில் விரால் பிடிச்சி அந்த மாதிரி பிடி. ஆ super super. அவ்வளோதான் நண்பர்களே. மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நண்பர்கள் வந்து இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. பாய்.